நடிகர் நெப்போலியன் மகன் மற்றும் மருமகள் குறித்து சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நெல்லை SP ஆபீஸில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. தசை சிதைவு காரணமாக அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வரும் நடிகர் நெப்போலியனின் மகனுக்கும் அக்ஷயா என்பவருக்கும் சமீபத்தில் திருமணம் நடந்தது. இந்நிலையில் அந்த பெண்ணும் நெப்போலியன் மகனும் பிரிந்து வாழ்வதாக தவறான தகவலை சமூக வலைதளங்களில் சிலர் பரப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை பெருநகரில் மட்டும் செயல்படும் கும்டா எனப்படும் அரசு போக்குவரத்து குழும சேவைகளை தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருவதாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய விமான நிலைய ஆணையம் விமான தகவல் கட்டுப்பாட்டு பிரிவில் இளநிலை அதிகாரிகளுக்கான பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலையங்களில் ATC எனப்படும் விமான போக்குவரத்து தகவல் கட்டுப்பாட்டு கோபுரம் செயல்படுகிறது. இங்கிருந்துதான் விமான இயக்கங்கள் செயல்படும். இந்நிலையில் விமான நிலைய ஆணையம் ATC இளநிலை அதிகாரிகளுக்கான காலி பணியிடங்களை அறிவித்துள்ளது. அதன்படி நாடு முழுவதும் 309 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கு BSc வேதியியல் கணிதம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். வயது 27க்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க 25ஆம் தேதி கடைசி நாள். கூடுதல் விவரங்களை www.aai.aero இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளுக்கு உணவுப் பொருட்களை பாக்கெட்டில் வழங்குவது, ஊழியர்களுக்கு கல்வி தகுதி அடிப்படையில் சம்பளம் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் 24ஆம் தேதி வரை மாநிலம் முழுவதும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தமிழக அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. முந்தைய அதிமுக ஆட்சியில் அம்மா கிளினிக்குகள் மயானத்தில் அமைக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டிய திமுகவினர் தற்போது ஆரம்ப சுகாதார நிலையத்தை இடுகாட்டு பகுதியில் கட்டியிருப்பதாக அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அடுத்த ஒரு மாதத்திற்குள் தொடங்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராட்டிய மொழி மட்டுமே கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. stalin பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். கத்தோலிக்க திருச்சபைகளின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. stalin, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் HIV பாதித்த குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார்.
தமிழகத்திற்கு நிகழாண்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள 100 நாள் ஊரக வேலை திட்ட பணி நாட்களை அதிகரிக்க வேண்டும் என்று மத்திய அரசை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு சராசரியாக 50 நாட்களாவது வேலை வழங்க வேண்டும் என்றால் குறைந்தது 43 கோடி மனித நாட்கள் வேலை தேவைப்படும். ஆனால் தற்போது அதில் சுமார் 1/4 மட்டுமே வேலை வழங்கப்பட்டிருப்பது எந்த வகையிலும் போதுமானதல்ல. தமிழகத்தில் பல குடும்பங்களின் வாழ்வாதாரம் 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் கிடைக்கும் பணிகளை நம்பியே உள்ளது. ஆகையால் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் குடும்பங்களுக்கு குறைந்தது 50 நாட்கள் வேலை வழங்க 43 கோடி மனித நாட்கள் வேலை தேவைப்படுவதால் அந்த அளவுக்கு வேலை நாட்களை தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். மேலும் 2024-25 நிதியாண்டில் தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய 3850 கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதி காலி இடங்களை நிரப்ப விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் இணைப்புக்கு அதிக வைப்புத் தொகை தேவையில்லை என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru விளக்கம் அளித்துள்ளார். தமிழக வெற்றிக்கழக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கோவையில் ஏப்ரல் 26, 27 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்தரங்கம் கோவை குறும்பாளையம் SNS கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ளதாக. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கலந்து கொண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான செயல்பாடுகள், 2026 தேர்தலுக்கான களப்பணிகள், மேற்கொள்ள வேண்டிய கடமைகள் குறித்து பேசவுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக கல்வி நிறுவனங்களில் ஜாதிய பாகுபாட்டை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டத்தை கொண்டுவர பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக பிரதமர் மோடி இன்று சவுதி அரேபியா சென்றுள்ளார். அவர் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம், பொருளாதாரம், முதலீடு, மத்திய கிழக்கு பொருளாதார வழித்தடம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையே முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைத்து இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. விண்வெளி டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது நாடு என்னும் பெருமையை பெற்று இந்தியா சாதனை படைத்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு இந்தியாவில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. துக்கம் அனுசரிக்கப்படும் நாட்களில் நாடு முழுவதும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும், அரசு நிகழ்ச்சிகள் நடைபெறாது என்றும் கூறியுள்ளது. கனடாவில் இந்து கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கோவிலை சூறையாடிய காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நுழைவு வாயிலில் உள்ள தூண்களில் காலிஸ்தான் ஆதரவு வாசகங்களையும் எழுதிவிட்டு சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.